கோட்டையை கோட்டையை இளங்கமணி மேட வைத்தார்.
கோட்டை போட்ட போட்ட மேடை வைத்த
சூளரையா அங்கணமா சுத்தி கட்டு மாளிகையா நடைக்கூடம் தண்டியலா நாலு பக்கம் வாசல்களா
அங்கே நம மாளிகையா தண்டியல வாசல்கள
கருட கோடி கட்டுகி கட்டி யாலி கோடி
கீரான் கீரான் தொங்க விட்டா
ஏ யாலி கோடி தொங்க விட்டா.
விட்டா எம்மா மாறி பேரோ போட்டு வைத்து
பத்தீர காளியம்மா ஏ மாரியம்மா சந்திரமாரி அட்டகாளி எட்டு பேரும் அவ அழகான கோட்டை போட்டு நூத்தி மூணு லிங்கம் வைத்து நூத்தி மூணு உன் தலையில போடுறது அவ நூதனமா பூஜை செய்தா.
லிங்கம் வைத்து செய்தார்.
நூத்தி மூணு லிங்கம் வைத்து நூதனமா பூஜை செய்தா.
சரி,
அல்லும் பகலும் அனுதினமும் பூஜை செய்ய அந்த முப்பரங்கோட்டையில பவுரானது கூடுகிறது, கைலாசத்துல சக்தி குறைகிறது.
ஆமா, கூடுமலாமா? சரி,
உடனே தேவர்கள் மூவர்கள்லாம் பார்த்தாங்க, ஆண்டவன் பகவானுக்கு சக்தி ரொம்ப இழந்து போயிட்டு அதனால பால் கொண்டு வந்து அபிஷேகம் செய்வேன் என்று திருப்பால் கடலிலிருந்து பால் குடம் கொண்டுட்டு வர்றாங்க.
என்னம்மா? சரி என்று வர்றாங்க.
வரும்பொழுது பாட்டு படிச்சுட்டே வர்றாங்க.
ஆமா ஆமா, சரி.
முப்பரங்கோட்டை வழியாக தானே வரணும். அப்படியே பாட்டு படிச்சுட்டு வரும் பொழுது கந்தனுக்கு அரோகரா,
என்ன? முருகனுக்கு, வேலனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரான்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே வர்றாங்க.
அரோகரா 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 வர்றாங்க வர்றாங்க.
அந்த பால் குடத்தை சுமந்துக்கிட்டு.
ஆமா,
வேல் உண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை வேலவனே நீ உண்டு மனமே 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 மனமே.
பயமில்லை
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமுல் வேலவனே நீ உண்டு மனமே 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 மனமே
இல்லை மனமே
அப்படின்னு சொல்லி பாட்டு படிச்சுட்டு வர்றாங்க.
வர்றாங்க.
ஆ
சூப்பர்.
ஆ,
அப்படி ப அதே படிச்சுட்டு இருப்பாங்க.
நல்லா இருக்காது.
இதை இப்போ அடுத்து கலப்பு கள்ள கப்பி பாரு, இந்த கலாப்பி அடுத்து பாரு, அடுத்து தாத்தா நான் கலாப்பி அடி.
வேற ஆ, கள்ள காப்பி அடியாதல.
அப்படி இருக்கும் பொழுது பாட்டு படிச்சுட்டே வர்றாங்க.
ஏ வர்றாங்க.
அப்போ முப்பரங்கோட்டை வழியாக தான் வரணும்.
ஏ
அப்போ பார்த்தாரு அந்த முப்படாதி பத்திரகாளி, அடியே தங்கச்சி,
என்ன என்ன?
என்ன?
ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது, யாருன்னு பாருடி
ஆமா, ஏதோ ஒரு சவுண்டு கரகரா கரகரான்னு கேக்கு.
அப்படின்னு கதவை திறந்தா எல்லாருக்கும் தள்ள பால் வச்சுன்னு இருக்காங்க.
சரி, நாங்கெல்லாம் தேவர்கள்.
எப்பா நீங்கெல்லாம் யாரப்பா, எங்க போயிட்டு இருக்கீங்க?
கைலாசம் கைலாசம்.
அப்படியா? தலையில என்ன வச்சிருக்கீங்க?
தலையில பால் தலையில பால் குடம் வச்சிருக்கோம்.
என்ன வச்சிருக்கீள்?
பால் குடம் வச்சிருக்கிறேன்.
பாலோட செண்டு இருக்கீங்களா?
ஆ,
அந்த பாலோட லைட்டா இருக்கிறீங்களா? எனக்கு என் தலையை ஊத்துனீங்கன்னா அம்மாவுடைய கோவம் எல்லாம் தணிஞ்சுடும் அப்படின்னு பத்திரகாளி சொல்லிட்டாலோ இல்லையோ.
எடுக்க மாட்டோம். ஆ, அப்படியா? சரி, என்ன?
உடனே அவன்லாம் பார்த்தா ஒன்னொரு தலைலாம் ஊற்ற இயலாது, பகவான் தலையில தான் ஊற்றுவேன்னா பத்திரகாளி கோவம் வந்துட்டு அந்த தலை நறுக்குன்னு குட்டிண்டா, பால் குடத்துல பிடிக்கிண்டா, பாலையெல்லாம் குடிச்சுண்டா, பால் பானை தூக்கி போட்டு உடைச்சுண்டா, பாம்பிலுமே எடுத்துண்டா, தலையிலே ஓட்டுண்டா.
ஆ, சரி. ஆ, சரி. ஆ, உடைச்சிண்டா, ஆ, போட்டுண்டாள்.
நேரா ஓடி வந்துட்டா.
ஆ,
யாரு? தேவர்கள் மூவர்களா பகவான் எடுத்து ஓடி வந்தா.
ஓடி வந்தா.
போகும்போது சிரிக்கிறது, வரும்போது மூஞ்சிய பாரு.
ஆ, ஆமா, ஈண்டு வர்றாங்க.
ஆ ஆமா, குத்து சரியான குத்து மூஞ்சியில குத்தி கும்மிட்டான்னு நினைக்க.
ஆ, பிறகு ஆ, சரி.
உடனே ஓடி வந்தாங்க. அப்போ பார்த்தார் பகவான், என்னப்பா போகும்போது குடத்தோட போனீங்க, குடத்தெல்லாம் எங்க? குடம்லாம் உடஞ்சி போச்சு.
ஆமா, அம்பா போயிட்டு.
நாங்கள் குடத்து மேலே காலை வைப்போம், காலுக்கு மேலே குடத்தை வைப்போம்.
ஆ, அது நாங்கள் பாட்டு எங்கள் இஷ்டம்தான்.
ஏன் இஷ்டம்?
ஆமாம்
நீங்கள் இருக்கும்போது எதுவுமே செய்ய மாட்டோம், நீங்கள் இல்லாதப்போ எல்லாம் செய்வோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால நீங்கள் பார்த்துட்டா இருக்கியே, எப்ப நீ குடத்து மேலே காலை வை, காலுக்கு மேலே குடத்தை வை, என்னத்தையும் வச்சுட்டு போ.
அது இல்லை. ஆ, சரி.
இப்போ குடத்தை எங்க
குடத்தை உடைச்சிட்டேன்.
யார் உடைச்சாங்க?
காளியர்கள் இல்லை, காளியர்கள் வாங்கி உடைச்சிட்டாங்க குடத்தை.
நீ உடைச்சிங்களா காளியர்கள் உடைச்சாங்களா?
காளியர்கள் தான் உடைச்சாங்க. அதுக்கு அடையாள சின்னமாக தான் களத்தில் போட்டு விட்ருக்காங்க. அச்சின்னமாக பால் குடத்தை தலையில் ஊற்ற சொன்னாங்க.
எ எதுக்கு உடைச்சாங்க? பால் குடத்தை தள்ளி ஊற்ற சொன்னாங்க, பாலை ஊற்ற சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், குடத்துல இருந்த பாலை ஊற்ற சொன்னாங்க.
ஆ
நான் கைலாசத்துக்கு பகவானுக்கு கொண்டு போகிறேன்னு சொன்னேன். கைலாசம் என்னடா அங்கே இருக்காரு, க பகவான் அங்கே தான் இருக்காரு.
சொல்லி பால் குடத்தை பிடிங்கி பாலை குடிச்சிருப்பா, அவ்வளோதானே. நீங்கள் ஏற்று பேசியிருப்பேன், உங்களை மூஞ்சில குத்தி இருப்பா, பல்லு முப்பத்தி ரெண்டு போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், பேசாமல் இருக்க முடியாதுங்க ஐயா.
ஏ உங்கள் அவமாக்கு தானே அடிபடுதிய அப்படின்னு சொல்லி சரி விடுங்க, அது என் குழந்தையா தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியா? ஆ, அப்படியா?
ஆமாம்.
உங்கள் குழந்தையானா விடுங்க அம்பிய.
ஐயோ ரொம்ப பேசுகிறேன்னு இங்கே இடம் கிடையாது, அடிச்சு பற்றிடுவேன்.
அப்படியா ஐயா?
கைலாசத்தில் இருக்கணும், செவனேன்னு இருங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அங்கே செவனேன்னு இருக்கீங்களா? அது மாதிரி இங்கே செவனேன்னு இருங்க.
கைலாசத்தை விட எனக்கு வேறு வழி கிடையாதுங்க, சத்தம் போடாதீங்க.
அங்கே மட்டும் அங்கே மட்டும் ஏற்று கேட்க தெரியாது, இங்கே வந்து ஏற்று கேட்கிய.
ஆ, ஏடா அங்கே தாண்டா ஏற்று பேச மாட்டோம், அடுத்த பக்கம் எட்டி விட்டுருவோம் வண்டியை.
அங்கே யாரு நீ? அதனால தான் உன்னை கூப்பிடலையாவா?
ஆமாம்.
அப்படி இருக்க.
ஏ,
அது மாதிரி அவனும் முழிக்கானும், எங்க நம்ம பதவி பெருமோன்ட்டு பம்மிட்டு கிடக்கானுவோ.
வேற முதல்ல தான் மம்முவாங்க, வேற எட்டி விட்டுருவாங்க.
பதவி பெருமில்ல ஐயா, அதுதானே. அப்படி இருக்கும் பொழுது அது மாதிரி அட்டகாளி எட்டு பேர் உட்காந்துட்டு இருக்கா.
ஏ, சரி.
அவ கோட்டை அழிக்க நூத்தி முள்ளிங்கத்தை எடுக்கணும்.
ஆமா.
சரியப்பன்னு சொல்லி ஆண்டவன் சிவபெருமாள் தேவர்கள் மூவருடைய வார்த்தை கேட்டு என்னால லிங்கத்தை எடுக்க இயலாது, பெருமாள்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன் என்ற ஆண்டவன் சிவபெருமாள் எங்க எங்கே வாராரானா திருப்பாலை கடலாதற்கு வாராரே வாராரே மாப்பிள்ளை நல்லா அசந்து உறங்குறாரு.
ஏ, என்ன? சரி. ஆ, சரி. பெருமாள் ஆனா அதற்கு ஆரை நல்ல தூக்கம்.
மாப்பிள்ளை நல்லா உறக்கமா?
ஆமா ஆமா,
மாப்பிள்ளை என்னங்க மாப்பிள்ளை, நான் வந்தது தெரியுமில்ல, அப்புறம் என்ன தெரியாத மாதிரி படுத்திருக்கேரு.
தெரியும் தெரியும். வேற என்னையாச்சி அசதியா இருக்குல்ல ஐயா?
சரி எந்திங்க, ஒரு சின்ன ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
ஆ, என்ன உதவி?
அது எனக்கு தெரியும். அதான் அட்டகாய் எட்டு பேர் அட்டகாசம் பண்ணுறா, நூற்றி முழுங்கத்தை எடுக்கணும், அவ்வளோதானே?
ஆ, ஆமா ஆமா ஆமா, நீங்கள் திருட்டு மொழி முழிக்கும் போதே எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும். ஐயோ ஆதாயம் இல்லாமலாம் நீ இங்கே வரமாட்டேற, அதுவும் தெரியும்.
ஏதாவது ஒரு பிரச்சனையோட தானே வருவீரு.
ஆமாம் ஆமாம், ஆரியம் இல்லாமல் வரமாட்டியாரு, காரணம் இல்லாமலும் கடலுக்கு கடலுக்கு வரமாட்டியாரு, அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ ஆ ஆமா, தெரியும் தெரியும்.
சரி சொல்லும், விவரத்தை சொல்லும் ஐயா.
சொல்லு சொல்லுமியா.
அதுதான் சொல்லிட்டேனே, நூற்றி மூணு லிங்கத்தை உங்கள் தங்கச்சி மாறு சேட்டை பண்ணிட்டு இருக்கா.
ஆ சரி,
நூற்றி மூணு லிங்கத்தை எடுக்கணும், கோட்டையை அழிக்கணும்.
ஆ அப்படியா?
சரி அத்தான் நீங்கள் போங்க, நான் பார்த்துடுறேன்.
வாங்க வாங்க. ஆ
கண்ணால் பார்ப்பதும் போய் காதலை கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்.
மெய்.
நான் போய் விசாரிச்சுண்டு பார்த்துண்டு கோட்டையை அழிச்சுட்டு வர்றேன்.
ஆ அரே அரே.
நூற்றி மூணு லிங்கத்தோடு வருவேன் என்றே என் பெருமா கோபாலன் சொன்னதொரு வேளையில பார்த்துட்டாரே பெருமாளும்.
ஆ அலே இலை ஆளோ ரானா ஆமா அரே ஆமாம்மா ரைட்டு ஆமா அம்மா சொல்லம்மா அடே திருவாடா ஓலப்பாயா.
எப்படிக்கு வாராரானா நாலு வேத கோலம் கொண்டு நாராயணா வாராரே. காவி வேட்டி யோக வேட்டி கக்க பழம் கமண்டலாமா கையதில திருவோடா கையதில திருவோடா கக்கத்தில ஓலப்பாயா கையதில திருவோடு கக்கத்திலே ஓலப்பாய் தொண்ணூறு பத்து தவண்ட கிழவனை போல நேரம் முப்பரங்கோட்டைக்கு வந்தாரு.
சரி,
கதவை தட்டினாரு.
ஆமா
காளியம்மா டப்புன்னு கதவை திறந்தா என்னன்னா அவளை கண்டவனே கிட்டு கிட்டு கிட்டுக்குன்னு ஆடுதாரு.
சரி. தாத்தா தாத்தா ஆடுதாரு.
தாத்தா
தாத்தா தாத்தா கிடுகிடுன்னு ஆடுதாரு.
ஆ ஆடுவாருல்ல?
அடிபட்டுட்டு பாரு நினைக்க.
ஆ இருக்கும் இருக்கும். தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தெம்பு இல்லம்மா, அந்த கம்பு பழத்தில் தான் நிற்காரு.
தாத்தாக்கு செம அடி. ஏ உமக்கு தெம்பிள்ட்டாலும் வம்பு நிறையா இருக்கு, வம்பு இருக்கு, உங்கள்கிட்ட கம்பு இருக்கு.
கம்பு கையில் இருக்கலாமா, வம்பு நேர தெம்பு இருக்க தான் செய்யும்.
தாத்தா நீர் பையில வாங்கி போட்டு குடிக்கிறாம அப்படியா?
ஆ
அதனாலதான் அதனாலதான் அடி விழுது.
ஆமா, தாத்தாவுக்கு ஆட்டம் கொடுக்கு
தாத்தா காட்டம் கொடுத்தா அந்த கலரை குடியும்.
அந்த க
பையில வாங்கி போட்டுக்கிற கொ என்னது கொ என்னது கொக்கோ கோலா.
கொக்கோ கோலா அதை குடிச்சிட்டோம்னு வைங்க.
தாத்தா அதை குடிச்சிட்டோன்னா பிரச்சனையே கிடையாது. ஏ தாத்தா என் பெரியவரே இங்கே எதுக்குயா வந்தீருன்னா உடனே அம்மா கோட்டை என் பேர் வந்து என் ஊர் வந்து காசி, என் பேர் வந்து காசி பண்டாரம்.
என்ன? ஆ சரி, ஆமா
காசிலேருந்து கன்னியாகுமரி கால்நடையாக போய்கிட்டு இருக்கேன்.
சரி,
உன்னுடைய கோட்டையை பெருசாக பேசுதாங்களாம்ல, ஊரெல்லாம் பறவையில கிடக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஏப்பா எனக்கு விலாசத்தை பாருங்க.
உங்க எங்கே போனாலும் உங்கள் பேர் அடிபடுதாம் ஐயா.
ஆமா, எனக்கும் எனக்கும் பேர் இருக்கும், என் கோட்டைக்கும் பேர் இருக்கும்ல.
நீ எங்கேயும் அடிபட்டுறாத இருக்கும். நீங்கள் அடிபடாமல் இருந்தால் எனக்கு அதுக்கும் எங்களுக்கு வரைக்கும் நல்லது.
ஆமா, உங்ககிட்ட வரத்தை வாங்கி நான் வீடு கட்டினாலும் ஏன் கோட்டைக்கு தானே பேர் இருக்கு.
சியாசருக்கு போறாராம். தாத்தா நீர் யாரு மொத அதை சொல்லும்.
ஆ நானா நான் தான் என்ன காசி பண்டாரம், காசிலேருந்து கன்னியாகுமரிக்கு பாத யாத்திரை.
ம் அதைத்தான் சொல்லிட்டேனே.
ஆ
இங்க எதுக்கு வந்தேருன்னா கோட்டை சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க வந்து பெருமையா பேசுத அப்பா.
ஆமாம், கோட்டையை பற்றி பெருமையாக பேசினாங்க. அப்பா
அந்த ஊர்ல போய் கேட்ட பெருமைய சொன்னாங்க, அள்ளி விட்டாங்க.
ஆ அப்படியா?
ஆமா ம் ஆமா சொன்னாங்க, இனிமே வந்துட்டா கொன்னுட்டான்ட்டாங்க.
அது அப்படிதான் நல்லா இருக்கும். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நீ தானே தாத்தா? அதானே பார்த்தேன்.
தாத்தா மூணு நாள் கொஞ்சம் அடிபட்டு தான் கிடந்தேன்.
நீர் ஒரு இடத்துக்கு போனாலும் மறு இடத்துக்கு கூப்பிட மாட்டேங்காங்களா? அப்படியா? நீர் அங்கேயும் சேட்டை பண்ணுவீரோ?
ஆமாம் பிறகு ஆ ஆ சொல்லுவார்ல.
சரி தாத்தா, மரியாதை கோட்டை விட்டு போங்க. அவர் போக மாட்டேன்னாரு. பத்திரளி கோவம் வந்துட்டு அஞ்சு வரல மடக்குன்னு அப்படியே நறுக்குன்னு குட்டிட்டான்.
ஆ போ
உச்சியில கொட்டோன்னா உள்ளமெல்லாம் தீப்பிடிக்கி.
பிடிக்குமில்ல,
அவர் தள்ள கொட்டு தக தகன்னு எரியுது.
எரியுது.
பார்த்தார் என் பெருமாள் கோபாலக்கண்ணன்.
என்ன என்ன
ஏ அம்மா ஏ பேத்தி, உச்சியில குட்டி நதி உள்ளமெல்லாம்
உள்ளமல நோகுதடி,
தலையில குட்டியது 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 என தக தகதன்னு எரியதடி எறையுதடி தக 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 தகதன்னு எரியுதடி.
கொட்டியது கொட்டியது எரியுதடி, கதகன் எரியுதடி எரியுதடி. ஆமை
அகத்தா அசத்து போட்டு போட்டு.
ஆமா ஆமா.
ஆமா ராஜா, ராஜா மகாராஜா, ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா.
என்னய்யா?
அதாவது பேர் தான் மகாராஜா, வீட்டில் பத்து ரூபா கிடையாது.
என்னம்மா செய்ய?
ஏன்னா செல்லவங்களுக்கெல்லாம் அம்மா பேர் கொடுத்துருப்பாங்க, மகாராஜான்னு பேர் கொடுப்பாங்க, பண்ணையாருன்னு பேர் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆமா.
எங்கள் அண்ணன் பேர் என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
எங்கள் அண்ணன் பேர் யமலோகம்.
யமலோகம்.
பேரை விட்டுருக்காங்க யமலோகம்னு.
யமலோகம் பிரமலோகம்
பிரம்ம பேர் யாது?
பேரா?
பேர் வந்து யமலோகம், முதலமைச்சர், தமிழ்நாடு, இதெல்லாம் நிறைய நீ பாரு, நாட்டில் என்னெல்லாம் நடக்குன்னு பாரு.
சரி. என்ன அப்படியா?
அதனால என் பேர் வந்து தாத்தாக்கு வந்து ஒரே பேர், காசி தாத்தா.
என்ன பேரு? ஓ, காசி பண்டாரம், காசி தாத்தா.
ஆமா தாத்தா என்று அட்டகாலை எட்டு பேர்களும் தாத்தாவை மண்டையில கொட்டினா அவர் பார்த்தார் பெருமாள்.
நீ எங்க தாத்தா வந்தீங்க? ஆ சரி.
ஏ அம்மா, ஏ பத்திரகாளி, உச்சியில கொட்டினது உள்ளமெல்லாம் தீ பிடிக்கி, இன்னும் எட்டு நாளுக்குள்ள உன் கோட்டை தீ பிடிச்சி எரிய போகுது.
ஏய் ஆமா சரி, எரியட்டும் எரியட்டும்.
ஆ தாத்தா நீங்க அனாவசியமா பேசாதீங்க, மரியாதை கோட்டை விட்டு போங்கேன்னா.
ஆமா. ஆ
நான் போக மாட்டேன், அதோ நிற்க போகிற ஆலமரம், அந்த ஆலமரத்தை இலைகள்லாம் உதிர செய்தாலும் போவேன்னாரு.
ஆமா சரி.
உடனே அவன் நீ போய் இது இலையெல்லாம் உதிர செய்யலேன்னாரு.
ஆ சரி.
அவளால் முடியலை. தாத்தா நீங்கள் அவளுக்கு என்னைக்கு முடியும்? பேச்சு தான் வாய் நீளம்.
ஆமாம், கிழிஞ்சிட்டு போவோம்.
ஆமாம், கிளியாஞ்சட்டி மாதிரி.
ஆமாம்.
அவளால் முடிய மாட்டுக்கு. யாரால?
ஆ அவளால் தான் அவளால் தான்.
உன் பொண்டாட்டியால. ஆனால் இவ அப்படி அல்ல.
ஆ
அட்டகாலி எட்டு வரும் முன்ன போய் நின்று இப்படி எட்டி பார்த்தா, திருநீர் அள்ளி போட்டா, வேப்பங்களை அள்ளி போட்டா, ஒரு இலை உதிரட்டுமே.
ஆ சரி. ஆமாம். எப்படி உதிரும் எப்படி உதிரும்?
வந்திருப்பது யாரு?
ஆ கோ-
கோபால கண்ணு.
கண்ண கண்ண கண்ணன் தாத்தா வந்துட்டாரு.
அவர் இப்படி பார்த்த உடனே இலையெல்லாம் நின்றுக்கிட்டு விழத்தான் செய்யும்.
ஆமா. ஆ.
இவர் நிற்கும் போது இலை விழாது.
விழாது விழாது.
அப்போ ஓடி வந்தா பத்திரகாளி, தாத்தா அந்த இலையெல்லாம் நீங்க உரிச்சிங்களேன்னா.
என்ன? ஆ. சரி.
உடனே இப்படி அண்ணாந்து பார்த்தாரு.
ஆமா.
ஐந்து இலை தவிர மற்ற இலைகள்லாம் உருந்தது.
பொருந்தது.
அப்போ நான் நினைத்தாலும் பத்திரகாளி காளியம்மா ஈஸ்வரி, ஆகா தாத்தாட்ட மந்திரம் இருக்கும் போலுக்க, தாத்தா இலையெல்லாம் ஊற வச்சுட்டே ஒட்ட வைங்கன்னா.
ஆ. என்ன? இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா.
அண்டா கஜம் அபுக கஜம் திறந்து விடு திசைனா.
சரி.
ஓம் கிரீம் கிரீம்னாரு போய் ஓட்டிக்கிட்டு.
ஆ.
கிரீம் கிரீம்
கிரீம் நிறைய போடுவாங்க.
ஆமா.
அது ஐஸ்கிரீம் திங்கிறது, முகத்துக்கு போடுறது வெறும் கிரீம்
ஆ. பிறகு
அப்பதான் பளிச்சுன்னு இருக்கும்.
அதுதானே. ஆனா அவ போடுறது கிரீம் கிடையாது, இது வந்து மந்திர கிரீம்.
ஆ. சரி.
போட்டவுடனே இலையெல்லாம் ஒட்டியது.
சப்பு சப்புன்னு போய் ஓட்டிட்டு.
பார்த்தா பத்திரகாளி, ஆமா மரத்துல சப்பு சப்புன்னு ஒட்டுச்சியா.
என்ன?
ஏன்யா மழை பெஞ்சுதோ?
இல்ல, மந்திரத்தோட மகிமம்மா.
ஆ உடனே எட்டு பேரும் பார்த்தாங்க.
தாத்தா மந்திரத்தோட மகிமை.
ஆகா தாத்தாட்ட மந்திரம் இருக்கு.
ஆ, ஆ.
ஏ தாத்தா, ஏ பெரியவரே தாத்தா உங்கள்கிட்ட மந்திரம் நிறைய இருக்கு, சொல்லித்தாங்க தாத்தான்னா.
என்ன? சரி.
வெட்ட வெளிப்பட்டுல சொன்னா நிற்காது, பலிக்காது, வாங்க கோட்டைக்குள்ள போவோம்னாரு.
ஆமா ஆமா. ஆ.
முப்புறம் கோட்டைக்குள்ள போய் பார்த்தாரு, நூற்றி மூணு லிங்கம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
இந்த லிங்கத்தெல்லாம் கடலை கொண்டு போட்டு வந்தாதான் மந்திரம் பலிக்கும்ட்டாரு.
சரி.
பத்திரகாளி பார்த்தா தாத்தா தானே சொல்லுதாரு நம்பி நூத்தி மூணு லிங்கத்தை எடுத்துட்டான்.
என்ன? ஆ. சரி.
மூணாவது பிறந்தாலே முப்படாது, ரெண்டு லிங்கத்தை எடுத்து அவ விழுங்கிட்டா.
ஆமா. வாயில போட்டு முழுங்கிட்டான்.
கொதிக்க வச்சிருக்கா.
ஆ.
நீ மீதி நூத்தி ஒன்று தான் இருக்கிறது.
ஆ.
கொண்டி கடலை கொண்டி போட்டுட்டா.
சரி.
என் பெருமாள் கோவல கண்ணு பண்டாரமா வந்தார் இல்லையா, சொருவத்தை மாத்தியுண்டார்.
ஆமா. மாத்தி உண்டாரா?
மீன் போல் ரூபம் கொண்டு லிங்கத்தெல்லாம் அள்ளுறாரு.
அள்றாரு.
அள்ளி கொண்டு கைலாசம் கொண்டு சேர்த்துண்டார்.
சரி.
அட்டகாலி எட்டு பேர் வந்து பார்க்கற தாத்தாவை காங்கல.
ஐயோ, தெரியலையே.
தாத்தா எங்க போனாரு தெரியலையே. தாத்தா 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 தாத்தான்னு தவிக்க தாத்தாவை காங்கல.
ஆ. தாத்தா ஆ.
அவரை நின்ன இடத்துல பார்த்தா அங்க ரெண்டு வச்சுட்டு போயிருக்காரு.
மேல.
ஒரு பாட்டில் ஒரு மூடியும்,
ஆமா. ஆ, அவர் மேல நிக்காரு, கீழே இப்படி தண்ணியை தீர்த்தத்தை தொலைச்சாரு.
ஆமா, மேல இருக்காரு தெளிக்காரு.
சங்கு சக்கரமும் கீழே பதிஞ்சிருக்கு.
ஏப்பா
ஆமா.
அதுலயும் தண்ணி தானா, சங்கு சக்கரமும் இருக்கு. ஆஹா வந்திருப்ப அண்ணன் தான் வந்திருக்காரு என்ற அட்டகாலை எட்டு பேர்களும் போச்சா.
ஆ. பேர்களா? ஆ.
ஆடிய ஆட்டம் என்ன, ஓடிய ஓட்டம் என்ன, இவ கோட்டையை அழிய போறது என்னன்னு அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கிறா.
ஆமாம்மா. ஆ. இருப்பால்ல.
இதுக்கு தான் சொல்றது ரொம்ப ஆட்டம் போடக்கூடாதுன்னு.
ஆ. பிறகு
ஆடு இடங்கும் வாழ்க்கையடா, ஆறு ஏக்கர் நிலமே நமக்கு சொந்தமடான்னு.
ஆமா. சரி.
ஆறு ஏக்கர் வச்சிருப்பீ, நீ ஏழு ஏக்கர் இருபத்தி சென்று வச்சிருக்கிய.
நான் ஏழு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் மட்டும் இருக்கு.
ம்
அப்படியே இருக்கட்டும்னு நினைக்கிறேன்.
சரிதான்.
முதல்ல குடியிருக்க வீடு இருக்கான்னு பாரு.
எங்கேயும் பேரக்கூடாதுன்னு பாக்க.
அதானே குடி குடியே கெடுக்கும்னு சொல்லி இப்போ ஒரு விழிப்புணர்ச்சி வந்திருக்காமே, அதுக்கு நீ தானே அதுக்கு பாடுனியாம.
ஆ. ஆ. ஆமா. என்ன?
உங்க அப்பனே குடிக்க, நீ என்ன விழிப்புணர்ச்சி படிச்சுக்கிட்டு இருக்க?
நான் பாடுவோம்ல, எங்கள் அப்பையும் குடித்தாலும் நான் பாடுவேன்.
உங்க அப்பனே குடிக்கா, நீ என்ன விழிப்புணர்ச்சி படிக்க நீ?
ஆ. நான் குடிக்கக்கூடாது, என் புருஷன் குடிக்கக்கூடாது, எங்கள் அப்பையும் குடிக்க பற்றி ஒன்றும் இல்லை.
ஆ அது சரி
அவன் பெத்தவன் எதிர்த்து பேச முடியாது.
அது சரி.
ஆனால் பாட்டு அப்புறம் பாட்டெலாம் நல்லா படிப்பேன்.
அப்போ நீ நீ உருப்பிட்டுருவ. அதனால ஏப்பிள்ள அட்டகால எட்டு வருங்க வாங்க.
ஆ ஆ
முதல்ல நீ முதல் நிப்பாட்டு, முதல்ல நிப்பாட்டுன்னு நிப்பாட்டி வச்சுட்டா.
சரி பாட்டு வரல அவ ஒரு சொல்லுக்காரி இல்லையா?
என்னத்தான் வார்த்தையை நிப்பாட்டி வச்சுட்டா. ஆமா, ஒரு சொல்லுக்காரி உயிரை கொடுத்தவா, முதல்ல உயிரை எடுத்தவா.
சரி.
சும்மா ஒரு வாய் கிளறாத. உடனே பார்த்தா எட்டு பேர்களும் அங்கேருந்து வேகமாக ஓடி வந்து ஆண்டவன் சிவபெருமாள்.
ஆ வந்து என்ன ஆ
உடனே எட்டு பேரும் என்ன பண்றான்னா என்ன பண்ணிட்டு இருக்கா, கோட்டையை அந்த லிங்கத்தெல்லாம் போட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறா.
ஆமா.
அந்த ஆண்டவன் சிவபெருமாள் அச்சுதனை சேர்ந்து கோட்டையை அழிக்க வர்றாங்க.
என்ன வர்றாங்க.
ஆண்டவன் சிரிக்கிறார், அச்சுதன் சீரிப்பா இருக்கிறார்.
ஆமா.
சிரித்து சிலம்பானம் போட்டதினாலே கோட்டை அது அங்க தீ போடி
சரி. தீ பிடித்து தீ பிடித்து
தீ போடி அங்கே கொழுந்து விட்டு எரிந்திடும்.
எரிந்திடுமா?
ஏ தீ போடி
தீ பிடித்து
ஏ அரக்கியர்கள் கோட்டையெல்லாம்
கோட்டையெல்லாம் கோட்டையெல்லாம்
கோட்டையெல்லாம் ஏ அணி அணியா எரிந்திடுமா.
எரியுதையா? கோட்டையெல்லாம்.
அரக்கியர் கோட்டையெல்லாம் எரிந்தது.
ஆமா.
ஆண்டவன் பகவான் கோட்டையெல்லாம் எரிச்சிட்டாரு.
சரி.
மூணாவது பிறந்தாலே முப்படாதே.
என்ன?
அவன் லிங்கத்தை முழுதுனால வேகாம துடிக்கிறாக்கு சாம்பல்ல.
சரி. ஆ நான் தான் முப்படாதி.
யாரம்மான்னாரு. நீ யாரம்மா, என்னம்மா வேணும் உனக்கு?
உங்கள் லிங்கத்தை ரெண்டு எடுத்து விழுங்கிட்டேன்.
ஆ சரி
எனக்கு கண்டத்துக்கு மேலே வேகலை. ஆனால் எனக்கு மாண்டு போன தங்கச்சிக்கு மறுபடியும் உயிர் கொடுங்க.
கொடுக்கணும். நானும் ஏற்கனவே அப்படி நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ
ஏன்னா அவளால் ஒரு காரியம் நடக்க வேண்டியிருக்கு என்ற ஆண்டவன் சிவபெருமாள் தீர்த்தத்தை தொலைத்தார்.
ஆமாம் ஆமாம். என்ன?
திரு பிரம்பாலே தட்டுகிறார்.
சரி.
உடனே அட்டகால் எட்டு வருது. மறுபடியும் முதல்ல இருந்தா, மறுபடியும் முதல்ல இருந்தா,
ஆமாம்.
மறுபடியும் முதர்ந்து.
ஆ
ஆமா,
இன்னும் மறுபடியும் யாருக்கு?
யாருக்கு?
எனக்கு தான்.
நமக்கு தானே. அதானே பாரு, வண்டியை ஒருவேளை ஒரு ட்ரம்பில் போட்டு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு வர.
கோதிட்டு கோதிட்டு வருது வரும் வாளியில், அதாவது கோதிட்டு வருதே.
ம், என்ன நாளை கழிச்சு வர இருக்கலாமா?
ஆ
அம்மா ஏறுக்கட்டு இரு, பரவாயில்ல. இதுதான் நிமிட்டு. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் இருக்க முடியும்.
போதுமா?
அப்புறம் நாளைக்கு வேலை இருக்குன்னு இட்லி வைக்கணும், சட்னி வைக்கணும், வீட்டை முழுவணும், வேலை ஒரு பாடு இருக்குது.
பிற அரைச்சமா
தோசை சுடணும்.
அப்புறம் நம்ம இங்கே உட்காந்துட்டோம்னா அப்புறம் இட்லி யார் வைக்கிறது?
யார வைக்கா?
ஏன்னா அந்த காலத்தில் நான் மூணு மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்களாம் எங்கள் பாட்டியெல்லாம். எந்திரிச்சு பட்டுப்பட்டில் தோசை சுட்டு சுட்டு வைப்பாங்களாம்.
எதுக்குமா? ஆமாம்.
அந்த கால தோசை பார்த்தோன்னா உம்மா தண்டி இருக்கும்.
பிறகு
சுட்டு சுட்டு அடுக்கி வச்சு
ஒரு தோசை சாப்பிட்டா போதும்,
ஆ
எள்ளு பொடி இடித்து வச்சு அப்போ பத்து பிள்ளைகள் இருக்குமா.
ஆமாம் ஆமாம்.
அப்போ மூணு மணிக்கு எந்திரிச்சாதான் அவள் வெறும் சுட்டு வச்சு சாப்பிட்டுட்டு அதை சட்டியில் சோத்த எடுத்துகிட்டு வேலைக்கு போவோம்.
ஆ ஏம்மா விடிஞ்சிட்டுனா அரைச்ச மாவு புளிச்சிரும்.
ஆ
புளிச்சிரும்.
அதான் காலமுறை இருந்துச்சு ஆச்சி மாதிரிலாம் அப்படி சுடுவாங்க.
இப்போ வாழ்க்கையே புளிச்சு போய் தான் இருக்குது.
அதானே
பிறகு
அரைச்சமா புளிக்கோ இல்லையோ வாழ்க்கை புளிச்சு போய் கிடக்கு.
புளிச்சு.
அப்படி இருக்கே போகாதியா.
இப்போ உள்ள காலம் அப்படி. ஆ
யோ, மனிதன் இருக்கிறதே கொஞ்ச நாள்.
சரி.
இன்னைக்கு இருந்தால் நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருந்தால் நாளை கழிச்சு இல்லை.
அது இல்லை.
இது தெரியாமல் நீ வாரியே வரத்து.
ஏன் அப்பா
நான் அது வச்சிருக்கேன் இது வச்சிருக்கேன்.
ஆ சொ சொத்து இருக்கலாமா, சொத்து இருக்கலாமா?
ரோட்டில் போயில பார்த்து போயிங்க, நீ மோதி தொலைச்சிடாது. இந்த மாதிரி சொத்து சொத்து உயிரை விடாத. சொத்து உன் பேரை எழுதி வாங்க வேண்டியதானே,
நாலு கோடி இருக்கு, நாலு கோடி.
தெருக்குள்ள நின்றாத.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது பார்த்தா அட்டகாளி எட்டு பேர்களும் ஆண்டவன் பகவான் உயிர் கொடுக்க வேண்டும் என்று தீர்த்தத்தையே தொளிக்காரே, திருப்பீரம்பாள் தட்டுறாரே.
ஏ சரி என்று அரை தட்டுறாரே வேறோ
அட்டகாளி எட்டு பேரும் என்னையா அதானே அட்டகாளி எட்டு வரட்டுமா?
வேறோ
அட்டகாளி எட்டு பேரும் ஆமா ஆமா அவன் பெரிய இவன்.
வேறோ
அட்டகாளி எட்டு பேர்களும் அங்கேருந்து ஓடியாந்தா.
ஏ சரி
காளியம்மா மாரியம்மா அட்டகாளி எட்டு பேர் வந்து உடனே அத்தாங்கிட்ட எந்திரிச்சு நின்று கேட்குறா, அத்தானே கோட்டையெல்லாம் எரிச்சு எரிச்சிட்டீங்களே, எங்கள் அக்கா பத்திரகாளி உட்காந்து உட்காந்து வந்தார் புலம்பிட்டு உட்காந்துருக்கா.
வந்து என்ன ஆம் ஆமாம்மா ஏன் புலம்புதா ஏன் புலம்புதா இங்கே வாம்மா அதாங்கிட்ட வா.
அம்மா நான் உங்களுக்கு குடியிருக்க இடம் அழகாக கொடுத்தேன், அதை வச்சு உங்களால் ஆள தெரிஞ்சுதா?
ஆ சரி. இல்லை இல்லை.
ஆன்மத்தில் ஆடி பாருங்க போகிறவங்கள அடித்து மிதித்து பேசி என்னமா ஆட்டம் போட்டீங்க, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ மிதிச்சு ஆ ஆ நான் அன்னைக்கே சொல்லி தான் உங்களுக்கு கோட்டைக்கு தந்தேன்.
நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்கள் ரொம்ப ஆன்மத்தில் அலைஞ்சிங்கன்னா ஒரு கூணுக்களை வாண்டியெல்லாம் உன் கோட்டை எரியுன்னு சொன்னேன்.
ஆ சொன்னேன்.
கிழவர் வந்தாரா?
வந்தார்,
கோட்டை சாபம் விட்டாரா?
சாம விட்டாரு, எரிஞ்சு போச்சு.
கோட்டை எரிஞ்சிச்சா? அத்தான் வந்தேனா?
ஆ ஆ அப்படியா?
உயிரை கொடுத்தேனா? இப்போ வா, குடியிருக்க இடம்னா என் இடத்துக்கு வா, என் கண் பார்வையிலேருந்து உட்காரு.
சரியாதான்
என் கண் பார்வையில் உட்காந்தா தான் உனக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்கும்.
ஏதான் என்னை பார்த்துக்கிட்டே இருங்க நீங்கள்.
ஆமாம், எனக்கு ஒரு வேலையே இல்லை பாரு, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், என் கண் பார்வையிலே உட்காரு அப்படின்னு சொல்லி வடக்கோட்டை வாசலை வடக்கு கோட்டை வாசல் கைலாசத்தில் கொண்டு வச்சுண்டார்.
வேறாவது ஆ ஆ சரி.
அட்டகாளி எட்டு பேரோ யா வடக்கு கோட்டை வாசலில,
வேறோ லே ஜலிலே
வடக்கு கோட்டை வாசலில எட்டு பேரும் கோலுவு தக்க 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 தக்க. வடக்கு கோட்டை வாசல்ல எட்டு பேரும் கொலுவிருக்க மச்சரிசி என்ன வனத்திலே மகடாசுரன் ஆண்டு வருகின்றான்.
சரி. வருகின்றான்.
மச்சரிசி வனத்திலே மகடாசுரன் என்றால் சாதாரணப்பட்டவல்ல, ஏழு மலை உயரம் கொண்டவன்.
எப்படி? ஆமா.
மேமலையை தலை வைத்தானக்கள் சமுத்திர காலின்றி உறங்குவான்.
சரி.
அவன் வரம் சாகாத வரம் பெற்றவன்.
ஆமா.
ஆண்களாலும் ஆயுதத்தாலும் மரத்தாலும் அலைகளாலும் ஏகே பாட்டி செவன்.
சரி.
ஏகேனா என்ன, பாட்டி செவன் என்றால் என்ன?
ஏகேனா கீழே விட்டு அக்கா, பாட்டி சிவனு என்றால் பக்கத்து விட்டு பாட்டி.
நான் மேலே விட்டு உங்க அக்கா புருஷன்.
ஆமா ஆமா.
இந்த ஏகேனா துப்பாக்கி, பாட்டி செவன்னா நாற்பத்தேழு தோட்டா.
என்ன? சரி. நாற்பத்தேழு தோட்டா.
அதை கொண்டு சுட்டால் என் உயிர் போகக்கூடாது.
சரி.
ஆண்களால அழிவு வரலாம், வரக்கூடாது.
ஆமா. ஏ
ஆண்காலும் ஆயத்தாலும் மரத்தாலும் அலைகளாலும் அழிவே வரக்கூடாது என்று கேட்டவன் ஒரு பெண்ணால அழிவு வரக்கூடாது என்று கேட்க விதியத்துட்டான்.
சரி சரி ஆ அடா விதியத்த மனுஷன்.
யோ பெண்ணு தானையா என்ன செஞ்சிருவான்னு அவனுக்கு தெரியும்.
ஒரு ஆணவம், ஒரு அதம்பாதம்.
ஆ உடனே அவர் தாரவாத்து கொடுத்தாரு.
ஆ,
யார்? அகஸ்தியர்.
சரி.
சாகாத வரத்தை கொடுத்துட்டாரு.
ஆமா.
அந்த வரத்தை வாங்கிண்டு அந்த மகடாசூரன் மாடு மனுஷனா தான் இருந்தான்.
ஆ, சரி.
அந்த அகஸ்தியரை வாரும் என்று கேட்க மறுத்ததுனாலே மாடு போல முகம் அழகும், மனிதர் போல உடலழகும், நாடெங்கும் அலைவாய் என்று சாபத்தை கொடுத்ததுனாலே அவன் மாடு போல அலைந்து திரிந்து வருகின்றான்.
ஆ, சரி. ஆமா. சரி.
அப்பேற்பட்ட மகடாசூரன் மச்சரிசி வனமதிலை மகடாசூரன் ஆண்டு வாரான்.
ஆமா. இலை வர
மகடனோட பெயரை சொன்னா மலைகள் உள்ள மிருகமெல்லாம் மாயமாக மறைந்திடுமா.
சொன்ன ஆமா. வல்ல ஆமாம்மா. உமா ஆமா.
பார்த்தானே மகடாசூரன் யமலைக்கு தலைய வைத்து சமுத்திரத்தில் காலை ஒன்றே ஏ மலை போல உறங்குதானே மாபாவி மகடாசூரன்.
ஒரே வைத்தான் அன்னிட்டி கானை சூரன் அதிலை
ஒரு நாள் தினமதிலை ஒரு இறையும் கிடையாமல் யமய மலை வாரானே.
ஆமல் அனை.
யமய பருவத்திலே ரோமரிசி தவம் இருந்தாரு.
சரி.
அவருக்கு ரோமம்னா உடம்பெல்லாம் ரோமம்.
ஆமா ஆமா.
அவர் தவம்.